சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
ம். இடையில் யாரும் வர வேண்டாம்.
கால் கொடுத்துட்டேன்.
பகவானே எல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு விருந்தினோடு கயல்வகல பூங்கொலை போதில் பொறுவண்டு கண்படுப்ப எங்காதே உற்றிருந்த சீத்தமாய் பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேரோர் என் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேரோர் என் பாவாய். வான்மில் வளாதிக மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிழா உயிர் வாழ்க நான்மறை அரங்கமோங்க நற்றவம் மேல்கல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுகவரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருள் ஆசிரியர் பல்லாண்டு பல நாற்றாண்டு காலம் நீடூழி வாழ வேண்டும். சுவாமி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி வீடு பூங்கு பெருஞ்சனலோட கயல் உகல பூங்குலை போது பொதுவண்டு கண்படுப்ப நீங்காதே உற்றிருந்த சித்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேருடைய பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேருடைய பாவாய். வான்மிகில் வளாதே மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிழா உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கமோங்க நற்றவம் மேலும் மேன்மைகள் சை நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சாமியை தள்ளிக்கும்.
எல்லா வள இறைவன் கலியுக வரன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் நீடூழி வாழ வேண்டும். அனைவருக்கும் என்றும் அவரை மறவாத வரம் கொடுக்க வேண்டும். சுவாமியே
சரணமையப்பா.
சாமி அப்படியே வெளியே வரைக்கும் வச்சுட்டு ஒரு கட் பண்ணி சாப்பிட உட்காந்து கொண்டு. இப்போ மாலை போட சாமிகளை முன்னாடி வந்துருங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் ஆச்சு. குழந்தைகளும் வச்சிருக்கிறாங்க, வாங்க. என்னப்பா சொல்றீங்களா? டேட்டா.